முருகரை தரிசனம் பண்ண முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்துக்கு வந்தீங்கன்னா இந்த கடையை விசிட் பண்ண மறக்காதீங்கன்னே சொல்லுவேன். ஆக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் அண்டு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கம்மி விலையில் கொடுக்குறாங்க. நானே இந்த அண்ணா கிட்ட கேட்டு உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கேன்னா பாருங்கள், அந்த எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஃபேன்சி ஸ்டோர் தாங்க. நிறைய வீட்டுக்கு தேவையான எக்கச்சக்கமான பொருள் வச்சுருக்காங்க. ஆஃபரில் இருக்க பொருள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? இப்போ நான் காமிக்கிற எல்லா திங்ஸஸுமே எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா மட்டும்தாங்க. காய் நறுக்கிற அருவாமனையிலேருந்து கத்தி, தேங்காய் உடைக்கிறதுன்னு எல்லா பொருட்களுமே இருக்குங்க. இரும்பு பாத்திரங்களுக்கு ஈய பாத்திரங்கள் இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா மட்டும்தான். இடிக்கல், குட்டி குட்டியாக தாளிக்கிறதுக்கு வடைச்சட்டி, ஹேண்டிலோட இருக்கும் போது பன்னாங்குழியெல்லாம் யாருங்க 100 ரூபாய்க்கு கொடுப்பா? உடனில் இருக்கிறது. தாளிப்பு கரண்டிலேயே உங்களுக்கு ஈய கரண்டி இருக்குது, குழி கரண்டியாக கூழ் இது மாதிரி கிண்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, அருவாள், களைக்கொத்தி மாதிரியான இரும்பு பொருட்கள் இருக்குது. இடியாப்ப கட்டை அட்டாச்சாக இருக்க மாதிரி மரக்கட்டையில் இருக்கிறது இருக்குது. தனியாக நம்ம இதெல்லாம் பிளேட்லாம் மாற்றுவோம்ல, அந்த இதுவும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பஜ்ஜி போடுறது உங்களுக்கு உட்டனில் இருக்கிறது. உட்டன்லேயே சப்பாத்தி கட்டை, பூரி கட்டை என்ன இருக்குது. நிறைய பேர் வீட்டில் எலி தொல்லை இருக்கும், எங்கடா வாங்குறதுன்னு யோசிப்பீங்க. வெறும் 100 ரூபா தான். 2 டைப்பில் எலி இடுக்கியும் இருக்குது. தண்ணி ஜக்கு, எலுமிச்சம்பழம் பொழியிறது, உட்டனில் இருக்கிறது, இந்த மாதிரி பொருட்கள்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது கூடயே பாத்திர வகைகளும் வந்துருங்க. இந்த மாதிரி ஈய பாத்திரம், கல் பாத்திரம்னு சொல்லுவோம்ல, வெயிட்டடாக இருக்க பாத்திரமும் உங்களுக்கு 100 ரூபாய்க்கு இருக்குது. இந்த மாதிரி லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பாத்திரமும் 100 ரூபாய்க்கு இருக்குங்க. குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்குங்க. ஒரு ஆளுக்கு சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கல் சட்டியே உங்களுக்கு வந்துடும். அதிலே உங்களுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு இருக்குது, வடைச்சட்டியும் இருக்குது. இந்த மாதிரி நிறையா ஷேப்ஸில் இருக்க ஈய பாத்திரங்கள் கடல் மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்கங்க. நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா மட்டும்தான். இதில் நம்ம சர்வ் பண்ணுவோம்ல, சமைச்சு முடிச்சுட்டு ஈய பாத்திரத்துலேயே, அந்த மாதிரி மினியேச்சர்னு கூட சொல்லலாம். குட்டி குட்டியாக கொஞ்சமாக சமைச்சு விளாடுறதுக்கு அதுலேயும் நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. பூஜை சாமான்லாம் பாருங்கள், நார்மலாக விளக்கு வைக்கிற தட்டுலேருந்து சாமிக்கு பிரசாதம் படைக்கிற பவுலு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பின்னாடி ஸ்டிக்கரில் இருக்கிறது தான் உங்களுக்கு ப்ரைஸு. அதனால கலெக்ஷன்ஸ் மட்டும் ஓரலாக காமிக்கிறேன். சந்தன குங்குமம் வைக்கிற தட்டும் இங்கே அவைலபிளாக இருக்குது. விளக்கு வைக்கிற தட்டெல்லாம் டிசைன்ஸ் போட்டது 70 ரூபா மட்டும்தான். 250 ரூபாய்க்கு இந்த குட்டியான க்யூட்டான குத்து விளக்கு இருக்குது. மயில் மாதிரி இருக்க விளக்கு 450 ரூபா தான். பூஜை ரூம் சின்னதாக இருக்குன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான நம்ம விளக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேல் மட்டும் தனியாக வாங்கணும்னா 200 ரூபா, 250 ரூபாய்க்கு இருக்குது. இந்த மாதிரி 350 ரூபாய்க்கு ஓம் வேல் சேர்ந்து விளக்கே உங்களுக்கு கிடைக்கும். இது 6 விளக்கு அட்டாச்சாக இருக்கும். வேலோட வித் ஓமும் சேர்ந்தே வந்துடும். 750 ரூபா மட்டும்தான். ஓம் இல்லாமல் வெறும் வேலோட இந்த மாதிரி 6 விளக்கு மட்டும் வரும். இதுவும் 750 ரூபா மட்டும்தான். எந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வேணுமோ அது வாங்கிக்கலாம். குபேர செட்டு 290 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இறையில அரிசி பருப்புன்னு எல்லா வகையுமே நம்ம போட்டு வைக்கிறதுக்கு 5 வகையான குபேர செட்டு, இது 300 ரூபா. இதே மாதிரி நிறைய பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 400, 450, 500, 550ன்னு இந்த மாதிரி பெரிய சைஸு 980. இது கற்பூர விளக்குங்க. உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அணையா விளக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கற்பூரம் போட்டு வாசனைக்காக நம்ம பூஜை ரூமில் ஹால்லைன்னு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அணையா விளக்கு பாக்ஸோடய உங்களுக்கு வந்துடும். டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி இருக்கும். 750 ரூபா மட்டும்தான். இது பேம்பு ட்ரீன்னு சொல்லுவோம்ல, வெறும் 250 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த கண்ணாடி ஜாடியோடையே வந்துடும். ஃப்ரெஷ்ஷான ட்ரீ தான். ஃபுல்லுமே உங்களுக்கு செம சூப்பராக இருக்கும். இதிலே பேம்பு ட்ரீலேயே நீங்கள் பெருசு எடுத்தீங்கன்னா வெறும் 350 ரூபா மட்டும்தான். பூலாம் வைக்கிறதுக்கு செராமிக்கில் இருக்கக்கூடிய ஜாடி 70 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி டிசைனில் இருக்கிறது 120 மட்டும்தான். நிறைய டைப்பில் இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் பீசஸ் மட்டும் காமிக்கிறேன். ஊறுகாய், உப்பு, புளி ஜாடின்னு நம்ம போட்டு வைக்கிற ஜாடி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு சில கலெக்ஷன்ஸ் வித் ப்ரைஸோட பார்க்கலாம். இந்த ஷாப்பில் செப்பல், பேக்கு, வீட்டுக்கு தேவையான பாத்திரம், சமைக்கிற பாத்திரம், இரும்பு, ஈய பாத்திரம்னு எல்லா வகையுமே இருக்குங்க. அடுக்கிக்கிட்டே போனால் வீடியோ தான் பெருசாக போயிடும். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஆஃபர்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு 10 ரூபாய்க்கு ஃபேன்சி ஐட்டம் கொடுக்குறாங்க. அது தனியான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ஸில் லிங்க் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இவங்கக்கிட்ட கேஸ்டைன், இரும்பு, கல் சட்டின்னு எல்லா மாடலுமே உங்களுக்கு இருக்குது. மாக்கல் சட்டி கூட இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குன்னா பாருங்கள். இந்த மாதிரி நான் ரேட்டோடய காமிக்கிறேன். இதை ஒவ்வொரு பொருளுமே ரேட்டு போட்டிருக்காங்க. அதனால ரேட்டை நான் தனியாக சொல்லலை. என்னென்ன வகையான பாத்திரங்கள் மட்டும் இருக்குன்னு பாருங்கள். ஈய பாத்திரத்தில் இல்லாத டிசைன்ஸே இல்லைன்னு சொல்லலாம். கல் சட்டி இருக்குது, நார்மலாக யூஸ் பண்ணுறது இருக்குது. இவ்வளோ பெரிய பாத்திரங்க உங்களுக்கு சாதம் வடிக்கிற பானை உங்களுக்கு வெறும் 400 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி இவங்கக்கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வீடியோ இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நமக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. புதுசாக நம்ம யூஸ் பண்ணுறது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு சாப்பிங் போர்டெல்லாம் 150க்கே இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, உடன்லேயும் இருக்குது. நார்மலாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் பிளாஸ்டிக்கில் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாமே. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கு உடனில் இருக்கிறத வச்சுக்கலாம் இல்லையா? குட்டி குட்டியான பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு, இந்த மாதிரி குட்டி குட்டியான தூக்குவாளி, டிஃபன் பாக்ஸுன்னு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குங்க. நான் ஓவராலாக ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிறது ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்ட் 2 வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஃபேன்சி ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பார்த்துருங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. பித்தளை பாத்திரங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம், டெக்கரேஷன் ஐட்டம்ஸும் வாங்கிக்கலாம். எல்லாமே இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் ட்ரெண்டிங் ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. சாப்பர், ஜூஸர்னு எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பூஜைக்கு தேவையானது நம்ம டேஷ்போர்டில், காரில் வைக்கிறது, பூஜை ரூமில் வைக்கிறது. இப்போ சஷ்டி நடக்குது இல்லையா, யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுனால இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி கொடுக்கலாம்.
உங்களுக்கு இதில் பித்தளையில் இருக்க வந்துட்டு உங்களுக்கு காப்பி கஃப்புங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? 550 ரூபா தான். பித்தளை தட்டு வித் காஃபி கப்போடே வந்துடும். இப்போ நம்ம குபேர செட்டு பார்த்தோம்ல, அதே மாதிரி இது படி செட்டு 3 இது வந்துடும். இதில் உருளி, இதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. பூஜை சாமான்ஸ் இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்குது. ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்குது. செராமிக்ஸ், இரும்பு பாத்திரம், ஈய பாத்திரம்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த ஷாப்பில். கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் madurai ஏரியாவுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த ஷாப்பையும் விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருப்பாங்க. அதுவும் 10 ரூபா ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸு செம்ம ஒர்த்தாக இருக்கும். செராமிக்ஸில் எவ்வளோ ஐட்டம் இருக்குது, ஃபேன்சி ஐட்டத்தில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். விலையை உடச்சி ஓப்பனாக எழுதி போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ 100 ரூபா கலெக்ஷன்ஸ்லேயே இந்த மாதிரி நிறைய ஈய பாத்திரம் இருக்குங்க. சின்ன சின்ன குழம்பு சட்டி, சாதம் வடிக்கிற பானை, தாளிப்பு கரண்டி, ஹேண்டிலோட இருக்கிறது, மூடியோடு இருக்கிறதுன்னு நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி கூலிங் கிளாஸ் கண்ணாடியெல்லாம் உங்களுக்கு வெறும் 60 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. 60 ரூபாய்க்கே உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. 80 ரூபா, 100 ரூபா, 120 ரூபான்னு 4 கேட்டகரியில் வெறும் கண்ணாடியெல்லாம் கொடுக்குறாங்க. அதோட ஃபினிஷிங்ஸ் லுக்கெல்லாம் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன சாமி பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு நிறைய திங்ஸஸ் இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பூஜை சாமான் மட்டும் வேணால் ஆன்லைனில் கொடுப்பாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மித்த பொருள் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக மட்டும்தான் விசிட் பண்ணணும். பூஜை சாமான் மட்டும் வேணால் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மாக்கல்லே விளக்கு வந்திருக்கு பாருங்கள். 200 ரூபா, 250 ரூபா ரேஞ்சிலே உங்களுக்கு கிடைக்கும். விலை கம்மியாகவும் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி புதுசு புதுசான ட்ரெண்டிங்கான ஐட்டம்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணுன்னா மறக்காமல் இவங்கள விசிட் பண்ணி ஒரு பர்ச்சேஸை போடுங்க. இந்த கூடையெல்லாம் வெறும் 100 ரூபா மட்டும்தாங்க. தண்ணி ஜக்கு இருக்குல்ல, இதுவும் 100 ரூபா தான். உடனில் இருக்க தேங்காய் திருகிறது இருக்குல்ல, இது கூட 100 ரூபா தான். இந்த மாதிரி எது எடுத்தாலும் 100 ரூபாயின்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள்.